ஊர்ல கல்யாணம்னே கடா ஊர் கல்யாணத்துக்கு எல்லாம் போயிட்டு வர உனக்கு எப்படா கல்யாணம் நான் ஒரு லட்சத்தோட வாழ்ந்துட்டு இருக்கேன்னே என்னது லட்சியமா உனக்கு கூட இருக்கா ஆமாண்ணே என்னது இந்த இந்தியாவுக்கு எப்போ சுதந்திரம் கிடைக்குதோ அப்பதான் எனக்கு கல்யாணம் ஏண்டா நாயே நீ இந்தியாவில தான் இருக்கியா என்னண்ணே என்ன நொண்ணே இந்தியாவுக்கு சுதந்திரம் எப்போ கிடைச்சாச்சு எது கிடைச்சிருச்சா எப்பண்ணே அது ஏதோ ஒரு நாள் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கொடுத்தாங்க போட்டுருக்கு என்னன்னு அநியாயமா இருக்கு

சரி, முதல்ல அது ஒரு குத்து மதிப்பா நான் ஒத்துக்கிறேன் இரண்டாவது பெட்டு குத்து நடந்து முடிய சிறச்ச கரடி மாதிரி ஒரு மூஞ்சி வச்சிட்டு